கல்விக்கு உதிக்கின்ற காளிகாம்பாளுடைய தனது இடபாகத்தில் கூட அமர்ந்திருந்தான் எம்பெருமான் ஈசன். ஆனால் கல்விக்கு உதிக்கின்ற தாயாக எழுந்தருளிருக்கிறாள் நம்முடைய சரஸ்வதி தாய். அவளை போற்றி பாமாலை ஒரு பாடல் உங்கள் முன்னாலே சமர்ப்பணம் செய்கின்றேன். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்த பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் நம் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாள். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் நம் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாள். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் மல்லி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் மறை நாயகி மோகன ரூபிணி, நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி அருள்வாயினி இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ நலம் தரவேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நன்றி.